ஊர் சுவை ஒளிநாற்றம் தானே தன்மாத்திரைகள் முடியும்.
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி. ஊரு ஒளி
ஊர்னா என்னது? ஊர்னா அசைறது.
ம்.
சத்தமும் இந்த சுத்தமாயம் கலக்கும் போது வேவ்ஸ் உண்டாயிடும்.
ம். ம்.
ஊரு அசைறது.
ம். ம்.
ஒளிங்கிறது இந்த வெறும் வெளிச்சமும் சுத்தமாயம் கலக்கும் போது அந்த அம்பலம் உருவாயிடும்.
ம். ம்.
இந்த அம்பலத்தை தான்
ம்.
ஒளிங்கிறோம்.
ம்.
இதுகளோட மத்தது மிக்ஸ் ஆகும் போது, அதாவது வெப்பம் இதெல்லாம் தனித்தனியா கிடைக்கும் போது
ம். ம்.
வெப்பம் கலக்கும் போது
ம்.
சுவை உண்டாகும்,
ஓகே.
வாசனை உண்டாகும்.
ம்.
அங்கேயே ரிசீவ் பண்றதுக்கு நாம பிற்பாடு உருவாக்கப்படுவோம். பூமி அசுத்தமயமான பூமி உருவாக்குனதுக்கு அப்புறம்
ம்.
ஊறு சுவை ஒளிநாட்டம் முன்னாடியே உற்பத்தி ஆயிரும். நம்ம உடம்பெல்லாம் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடி.
ஓகே சாமி. பூமிக்கு முன்னாடி பஞ்சபூதம், பஞ்சபூதத்துக்கு முன்னாடி இது.
ஆமா ஆமா, பஞ்சபூதத்துக்கு முன்னாடியே உற்பத்தி ஆயிடும் தன்மாத்திரை.
ம். ம்.
சுத்த மாயாங்கிறது ஆதி.
ம். ஓகே.
தன்மாத்திரை உருவா இருக்கு, இந்த பிரபஞ்ச உருவா இருக்கு, அது ஆதி.
ஓகே.
அது ஜடம் மாயா.
சரி. ம்.
இந்த மாயா வேற, ஓங்காரம் வேற, பிரம்மம் வேற, ஈஸ்வரன் வேற.
ம். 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 ம்.
மூணு தனித்தனியா இருக்கும்.
ம்.
இப்ப வித்தியாசம் புரியுதா?
ஓகே சாமி, ஓகே சாமி.
ஓங்காரம் வந்து சுத்தமாயாவோட கலக்கும் போதுதான் நமக்கும் ஓங்காரத்துக்கும், அதாவது நாம என்ன இந்த உடம்பு பூமிக்கும்
இந்த ஆ ஆ ஆ.
நம்மள ஜீவாத்மா இல்லையா, ஜீவாத்மாவுக்கும் இந்த பிரபஞ்சம் கூட தொடர்பு உருவாகும்னா ஓங்காரம் வந்து இதோட கலக்கும் போதுதான் உருவாகும்.
ஆமா சாமி. ம். ம். உருவா. ம்.
கனெக்ஷன் அப்பதான் கிடைக்கும்.
ம்.
பஞ்சபூதங்களை ஓங்காரத்தோட கனெக்ட் பண்றது எதுன்னா தன்மாத்திரை.
ம். தன்மாத்திரை. Okay okay. ம்.
பூமிய தன்மாத்திரையோட அதை ஓங்காரத்தோட கனெக்ட் பண்றது எதுன்னா பஞ்சபூதங்கள்.
ம். ம்.
இந்த ஸ்பேஸ் தான் அந்த ஸ்பேஸோட கனெக்ட் பண்ணி வைக்கும்.
ம்.
வெளியோட அம்பலத்தோட இந்த ஸ்பேஸ் தான், இங்க இருக்கக்கூடிய ஆகாயம் தான் அம்பலத்தோட நம்மளை இணைக்கும்.
ம். ம். இணைக்க. ஓ.